பொதுக்காலத்தினுடைய 17வது வாரத்திலே வருகின்ற சனிக்கிழமையாகி இன்றைக்கே லேவியர் நூலிலிருந்து இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
யூபிலி ஆண்டில் நீங்கள் உங்கள் நிலப்பகுதிக்கும் உங்கள் இனத்தாரிடமும் திரும்ப வேண்டும். லேவியர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 25, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 8 முதல் 17 முடிய. ஆண்டவர் சீனாய் மலையில் மோசேயிடம் கூறியது: தொடர்ந்து வரும் 7 ஓய்வு ஆண்டுகளை 7 ஆண்டுகளாக 7 முறை எண்ணிக்கையிட்டு அவை 49 ஆண்டுகள் ஆகும். 7ஆம் மாதம் 10ஆம் நாள் எக்காள ஒலி எழட்டும். பாவக்கழுவாய் நிறைவேற்றும் அந்த நாளில் உங்கள் நாடெங்கும் எக்காளம் முழங்கச் செய்யுங்கள். 50ஆம் ஆண்டை தூயதாக்கி நாட்டில் வாழ்வோருக்கு எல்லாம் தன்னுரிமை அறிவியுங்கள். அது உங்கள் யூபிலி ஆண்டு. அந்த ஆண்டில் நீங்கள் உங்கள் நிலப்பகுதிக்கும் உங்கள் இனத்தாரிடமும் திரும்ப வேண்டும். 50ஆம் ஆண்டு உங்களுக்கு யூபிலி ஆண்டு. அந்த ஆண்டு பயிரிட வேண்டாம், தானாய் விளைந்ததை அறுக்க வேண்டாம், கிளை நறுக்காத திராட்சை கொடியினின்று கனி சேர்க்கவும் வேண்டாம். ஏனெனில் அந்த ஆண்டு யூபிலி ஆண்டு, அது உங்களுக்கு தூயது. நிலத்தினின்று அவ்வப்போது கிடைக்கும் பலனை உண்ணுங்கள். அந்த யூபிலி ஆண்டில் அவரவர் தம் காணியாட்சிக்கு திரும்பிச் செல்ல வேண்டும். உங்களுக்குள் ஒருவனுக்கு நிலத்தை விற்கவோ அவனிடத்தில் வாங்கவோ செய்யும் பொழுது ஒருவரை ஒருவர் ஏமாற்றாதிருங்கள். யூபிலி ஆண்டிற்கு பின் ஆண்டுகளை கணக்கிட்டு அவற்றின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வாங்கலாம். பயன்படுத்தும் ஆண்டுகளுக்கு ஏற்ப அவன் அதை உனக்கு விற்க வேண்டும். பலனை பயன்படுத்தும் ஆண்டுகள் எண்ணிக்கை மிகுந்திருந்தால் விலையை உயர்த்த வேண்டும், குறைந்திருந்தால் விலையை குறைக்க வேண்டும். ஏனெனில் பயனுள்ள ஆண்டுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்பவே அவன் விற்கிறான். உங்களுள் எவரும் தம் இனத்தாரை ஏமாற்றலாகாது. கடவுளுக்கு அஞ்சி நடங்கள், ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 67.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர்.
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 கடவுளே, எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம் மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர்.
கடவுளே, மக்கள் இனத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 14ஆம் பிரிவிலே முதல் 12 வாக்குகள். அக்காலத்தில் குறுநில மன்னர் ஏரோது இயேசுவை பற்றிய செய்தியை கேள்வியுற்றான். அவன் தன் ஊழியரிடம், இவர் திருமுழுக்கு யோவான்தான். இறந்த யோவானை கடவுள் உயிர் பெற்றெழச் செய்தார். இதனால் தான் இந்த வல்ல செயல்களை இவர் செய்கிறார் என்று கூறினான். ஏரோது தன்னுடைய சகோதரரான பிலிப்புவின் மனைவியாகிய ஏரோதியாவின் பொருட்டு யோவானை பிடித்து கட்டி சிறையிலே அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் அவனிடம், நீர் அவளை வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார். ஏரோது அவரை கொலை செய்ய விரும்பினான். ஆயினும் மக்கள் கூட்டத்தினர் அவரை ஒரு இறைவாக்கினர் என கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினான். ஏரோதின் பிறந்த நாளிலே ஏரோதியாளின் மகள் அவையினர் நடுவிலே நடனமாடி ஏரோதை அகமகிழச் செய்தாள். அதனால் அவள் எதை கேட்டாலும் அளிப்பதாக அவன் ஒரு வாக்குறுதியை ஆணையிட்டு அறிவித்தான். அவள் தன் தாய் சொல்லிக் கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இங்கேயே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் வருந்தினான். ஆனாலும் தான் விருந்தினர் முன் ஆணையிட்டதால் அதை அவளுக்கு கொடுக்க கட்டளையிட்டான். ஆள் அனுப்பி சிறையிலிருந்த யோவானின் தலையை வெட்டச் செய்தான். அவளுடைய தலையை ஒரு தட்டிலே வைத்து கொண்டு வரச் செய்து அதை சிறுமியிடம் கொடுத்தான். அவளும் அதை தன் தாயிடம் கொண்டு சென்றாள். யோவானினுடைய சீடர் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று அடக்கம் செய்தனர். பின்னர் இந்நிகழ்ச்சியினை இயேசுவிடம் போய் அறிவித்தனர். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் இன்றைக்கு கேட்ட இறை வார்த்தையிலே ஏரோது அஞ்சினான்.
ஆனாலும் கொலை செய்ய அவன் தீர்மானித்திருந்தான். வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்த போது ஒரு வாய்ப்பு நல்கியது. அந்த வாய்ப்பின்படி அவன் அவருடைய தலையை சிறைச்சேதம் செய்து தட்டிலே கொண்டு வந்து அந்த சிறுமி கேட்டபடியே அவளுக்கு பரிசாய் கொடுத்தான். எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன் என்று உறுதி கொடுத்திருந்த காரணத்தினால் சபையோர் முன்னிலையிலே அதை மறுக்க விரும்பவில்லை. அஞ்சினான், கொலை செய்தான், பரிசாக்கினான். திருமுழுக்கு யோவான் மரித்தார். இரத்தம் சிந்தி சான்று பகர்ந்தார். பாவத்திற்கு அவர் பாவத்தை எதிர்த்த காரணத்தினால் இரத்தம் சிந்தி சான்று பகர்ந்தார். பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரத்தம் சிந்துகின்ற அளவுக்கு நீங்கள் இன்னும் உயரவில்லையே என்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். எண்ணற்ற பாவங்கள் இன்றைக்கு நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த பாவத்தையெல்லாம் எதிர்க்கின்ற அல்லது பாவத்தை சுட்டிக்காட்டுகின்ற, அந்த பாவத்தை கழுவி போக்குகின்ற, அதை துடைத்தெறிகின்ற ஒரு வாழ்வு இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்வாக அமைய வேண்டும் என்பதைத்தான் இறைவாக்கு இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. அத்தகைய துணிச்சலை திருமுழுக்கு யோவான் பெற்றிருந்தார். தன் உயிரை குறித்து கவலைப்படாமல் பாவம் என்பதை சுட்டிக்காட்டினார். அதற்காக தான் சிறையில் அடைக்கப்பட்டு தலை சிறைச்சேதம் செய்யப்படுக இருக்கின்றேன் என்பதை தெரிந்திருந்த போதிலும் அந்த பாவத்தை அனுசரித்து போக விழையாமல் அந்த பாவ மக்களோடு தன்னை சரிசமமாய் ஆக்கிக் கொள்ள விரும்பாமல் துணிவோடு எதிர்த்தார். அதற்காய் இரத்தம் சிந்தினார். அவர் நமக்கு ஒரு சாட்சியாய் இருக்கின்றார். நம்முடைய வாழ்விலும் இன்றைக்கு இத்தகைய துணிச்சல் மிக்க கிறிஸ்தவ அன்பர்கள் மிகவும் அவசியமானது என்பதனை உணர்ந்து துணிவு கொள்வோம், பாவத்தை எதிர்ப்போம். பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரத்தமே சிந்துகின்ற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமேயானால் மறைசாட்சியாய் நாம் இந்த மறைக்கு நாம் இறந்து போக நாம் துணிவு பெறுவோம். இறை ஆசீரை பெற்றுக்கொள்ள விழைவோம். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு ஆண்டவரது பெயரால் வரவேற்கின்றேன். ஆமென்.